Hello friends, welcome to Movie Squad. நாம இப்போ பார்க்க போகிற படம் நைன்டீன் நைன்டி செவனில் ரிலீஸ் ஆன சைஃபை த்ரில்லர் மூவியான Cube. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Cube வடிவத்தில் இருக்கிற ரூம்ல ஆறு பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தமே இல்லாத ஆறு பேர் அங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அங்கிருந்து தப்பிக்கணும்னா இதே மாதிரி கியூப் கியூபா இருக்கிற பல ரூம்களை கடந்து போயாகணும். சரியான கியூபை ஓபன் பண்ணா மட்டும்தான் அவங்களால அடுத்த ரூமுக்குள்ள நுழைய முடியும். அதே தப்பான கியூபை ஓபன் பண்ணிட்டா உள்ள போறவங்க கதி அதோ கதி தான். அதே இடத்துல அவங்க துடி துடிச்சு கொடூரமா சாக வேண்டியதுதான். இவ்வளவு பயங்கரமான அந்த டிராப்ல இருந்த அந்த ஆறு பேர் தப்பிச்சாங்களா இல்லையா? வாங்க கதைக்குள்ள போய் பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல மொட்டை தலையோட ஒரு ஆளை காட்டுறாங்க. அந்த ஆளு பல நாள் கோமாவுல இருந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கண்ணை திறந்து பார்க்கறான். அவன் நாம எங்க இருக்கோம்னு திரு திருன்னு முழிச்சு பார்க்கும்போது கியூப் வடிவ அறைக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறத பாக்குறான். அந்த அறையை சுத்தி முத்தி பார்த்தா மேல கீழேன்னு நாலு பக்கமும் கியூப் வடிவத்துல ஒரு டோர் இருக்கு. அதுல ஒரு ஹேண்டில் லிவரும் இருக்கு. ஒரு கியூப் திறந்து பார்த்தா இதே மாதிரி இன்னொரு ரூம் இருக்கு. அந்த டோரை மூடிட்டு வேற ஒரு கியூபை ஓபன் பண்ணி அது வழியா உள்ள இறங்குறான். அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா அந்த ஆளு ஸ்டன் ஆகி அப்படியே நிக்கிறான். என்ன நடக்குதுன்னு அவனுக்கும் சரி நமக்கும் சரி யோசிக்க கூட டைம் இருக்காது. அடுத்த செகண்டே அவன் பீஸ் பீஸா சிதறி பல துண்டுகளா கீழே விழுறான். எங்கிருந்தோ வர ஒரு ஷார்ப்பான ஆப்ஜெக்ட் அவனை ஸ்லைஸ் ஸ்லைஸா ஆக்கிடுது. அந்த ஆளு பல துண்டுகளா சிதறி கீழே விழுறத பாக்குறதுக்கே நமக்கு ஒரு தனி தைரியம் வேணுங்க. இந்த சீன் முடிஞ்ச பிறகுதான் படத்தோட டைட்டிலே போடுறாங்க. அடுத்த சீன்ல இன்னொரு ரூம்ல ஒரு ஆளு மயக்கமா படுத்துட்டு இருக்கான். அவனோட பேரு ஒர்த். அப்ப கீழே இருக்கிற இன்னொரு டோர் ஓபன் ஆகுது. அதுல இருந்து குறுந்தாடி வச்ச ஒரு ஆள் வெளியே வரான். அவனோட பேர் குயின்டன். வெளியே வந்த குயின்டன் படுத்து கிடக்கிற ஒருத்த தட்டி எழுப்புறான். அதே சமயம் இன்னொரு கியூபோட டோர் ஓபன் ஆகுற சத்தம் கேக்குது. அதுல இருந்து ஒரு லேடி எட்டி பாக்குறாங்க. அவளோட பேரு ஹாலோவே. இவங்க ஒரு டாக்டர். அப்ப அந்த டோர் கிட்ட வந்த குயின்டன் ஹாலோவை பிடிச்சு இழுத்து கீழே தள்ளி அடிக்க ட்ரை பண்றான். குயின்டனை பார்த்து பயத்துல கத்துற ஹாலோவே, யார் நீ, இங்க நீ என்ன பண்றன்னு கேட்டுட்டு இருக்கும்போது எதிர்பக்கம் இருக்கிற இன்னொரு டோர்ல இருந்து ஒரு பொண்ணு கத்துற சத்தம் கேக்குது. உடனே குயின்டன் அந்த பொண்ணை காப்பாத்தி இந்த அறைக்கு கூட்டிட்டு வரான். அந்த பொண்ணோட பேரு லெவன். இவ ஒரு மேத்ஸ் ஸ்டூடெண்ட். இந்த நாலு பேரும் யாரு என்னன்னு பேசிட்டு இருக்கும்போது மேல இருக்கிற டோர்ல இருந்து ஒரு ஆள் கீழே குதிக்கிறான். அந்த ஆளோட பேரு ரெயின். கீழே குதிச்ச உடனே ரெயின் அவனோட ஷூவை கட்டி அதுல இருந்த லேசை கட்டிக்கிட்டு இருக்கான். இவன் என்ன பண்றான்னு மத்தவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது ரெயின் ஒரு கியூபோட டோரை ஓபன் பண்ணி லேசோட கட்டி இருக்கிற அந்த ஷூவை தூக்கி அடுத்த அறையில வீசுறான். ஷூ உள்ள விழுந்த அடுத்த நொடி அங்க இருக்கிற மோஷன் டிடெக்டர் ஆன் ஆகி வெளியே வர ஒரு ஃபயர் கன் ஒரு செகண்ட்ல அந்த ஷூவை எரிச்சிடுது. அப்ப மத்தவங்க எல்லாரும் ரெயின் கிட்ட என்னப்பா பண்ணிட்டு இருக்குன்னு கேக்குறாங்க. அதுக்கு ரெயின், இங்க இருக்கிற ஒவ்வொரு ரூம்லயும் ஒரு ட்ராப் இருக்கு, அது தெரியாம நாம உள்ள நுழைஞ்சா அந்த ட்ராப் நம்மளை கொன்னுடும், அதனாலதான் நான் என்னோட ஷூவை பயன்படுத்தி அந்த ரூம் சேஃபா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்றோம். இப்ப அங்க இருக்கிற அஞ்சு பேரும் அந்த இடத்துக்கு எப்படி வந்தேன்னு ஒருத்தரை ஒருத்தரை கேக்குறாங்க. ஆனா யாருக்கும் எதுவும் ஞாபகம் இல்லை, எப்படி வந்தேன்னு தெரியல. சரி, நாம எல்லாருமே ரெயின் சொல்ற அதே ஷூ மெத்தடை பயன்படுத்தி இங்கிருந்து தப்பிக்கலாம்னு முடிவு பண்ணி அடுத்த அடுத்த ரூமுக்கு மாறி போறாங்க. அப்ப ஒரு ரூம்ல ஷூவை தூக்கி போடுறாரு ரெயின். ஆனா அந்த ஷூவுக்கு எதுவுமே ஆகல. இங்க எந்த டிராப்பும் இல்லைன்னு நினைச்சு அந்த ரூமுக்குள்ள இறங்கி நிக்கிறாரு ரெயின். இறங்கின உடனே அவருக்கு ஏதோ தப்பா இருக்குன்னு தோணுது. ஆனா அடுத்த செகண்டே ஒரு லைட் ஆன் ஆகுது. உடனே ரெயினோட முகத்துல ஆசிட் பீச்சி அடிக்குது. அவ்வளவுதான், ரெயின் வலியில அலறி துடிக்கிறாரு. அதே சமயம் அந்த கியூபோட டோரும் ஆட்டோமேட்டிக்கா லாக் ஆகுது. ரெயினோட அலறல் சத்தம் கேட்ட குவிண்டன் அந்த டோரை ஓபன் பண்ணி ரெயினை காப்பாத்த நினைக்கிறாரு. ஆனா ரெயின் பாதி வெந்து போன முகத்தோட வெளியே வந்து விழுறாரு. அடுத்த செகண்டே ஒரு பெரிய அலறல் சத்தத்தோட அவருடைய முகம் இருந்த இடமே தெரியாத அளவு கோரமா துடி துடிச்சு சாகுறாரு ரெயின். இந்த கோர காட்சியை பார்த்த மத்தவங்க எல்லாருமே அப்படியே உறைஞ்சு போய் அதிர்ச்சியில நிக்கிறாங்க. அப்ப லெவன் இதுல ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்குன்னு ஒவ்வொரு டோரா ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் அவளுக்கு புரியுது, அங்க இருக்கிற ஒவ்வொரு கியூப் ரூமுக்கும் ஒரு நம்பர் கோடு இருக்குன்னு. அந்த நம்பர்ஸை சரியா கண்டுபிடிச்சா அவங்களுக்கான சரியான வழி கிடைக்கும்னு லெவனுக்கு தோணுது. லெவன் ஒரு மேக்ஸ் ஸ்டூடெண்ட்ங்கிறதால சரியா கெஸ் பண்ணி பிரைம் நம்பர் இருக்கிற ரூம்ல டிராப் எதுவும் இல்லைங்கிறத கண்டுபிடிக்கிறா. அதே மாதிரி பிரைம் நம்பர் இருக்கிற டோர்களா பார்த்து ஓபன் பண்ணி அடுத்த அடுத்த ரூமா மூவ் ஆகி போய்கிட்டே இருக்காங்க. அப்படி போகும்போது ஒரு ரூம்ல கேசன்கிற ஒரு ஆள் இருக்கிறத பாக்குறாங்க. அவன் பாக்குறதுக்கு ஒரு மனநோயாளி மாதிரி இருக்கான். அதுக்கேத்த மாதிரியே வினோதமாகவும் நடந்துக்கிறான். அவனையும் அவங்க கூட கூட்டிக்கிட்டு போறாங்க. இப்படி பிரைம் நம்பர் இருக்கிற ரூமா பார்த்து போயிட்டு இருக்கும்போது ஒரு ரூம்ல முதல்ல குவிண்டன் இறங்கி நிக்கிறான். அந்த இடத்துல ஷார்ப்பான கம்பி வலை மாதிரியான ஒரு டிராப்ல குவிண்டன் மாட்டிக்க பாக்குறான். ஆனா குவிண்டன் அந்த டிராப்பை கவனிச்சதால காலில் ஒரு வெட்டுக்காயத்தோட தப்பிக்கிறான். உடனே குவிண்டன் லெவன் கிட்ட சத்தம் போடுறான். நீ என்னத்த பிரைம் நம்பர் கண்டுபிடிச்ச, நீ தப்பா கண்டுபிடிச்சதால என் உயிர் போயிருக்கும்னு கத்துறான். அதோட மத்தவங்க கிட்டயும் கத்த ஆரம்பிக்கிறான். அப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத் கோவத்துல நீ என்னதான் பண்ணாலும் இங்கிருந்து தப்பிக்க முடியாதுன்னு ஒரு வார்த்தையை விட்டுறான். உடனே குவிண்டன், அது எப்படி அவனுக்கு தெரியும் நாம யாரும் தப்பிக்க முடியாதுன்னு, எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றேன்னு கோவமா ஒருத்தோட சட்டையை பிடிச்சி அடிக்க போறான். அப்ப ஒருத்தர் சொல்றான், இந்த கியூப் ரூம்ஸை டிசைன் பண்ணதே நான் தான், ஆனா என்னையவே உள்ள சிக்க வச்சுட்டாங்கன்னு சொல்றான். யாரு உன்னை இந்த வேலையை செய்ய சொன்னது மத்தவங்க கோவமா கேக்குறாங்க. எனக்கு யாருன்னுலாம் தெரியாது, போன் மூலமா தான் இந்த ப்ராஜெக்ட் வந்ததுன்னு சொல்றான் ஒர்த்.
சரி, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது அதையாவது சொல்லியான்னு கேட்குறான் குயின்டன்.
டிசைன் மட்டும்தான் என்னோடது, மற்றபடி இந்த ட்ராப் எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணது வேற யாரோ, ஸோ எனக்கும் இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு வழி தெரியாதுன்னு சொல்றான் ஒர்த். அதே சமயம் லெவன் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறான். இந்த கியூப்ஸோட ஒவ்வொரு பக்கமும் இருபத்தாறு ரூம்ஸ் இருக்கு. மொத்தமா பதினேழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தாறு ரூம்கள் இருக்கு. அதனால நாம பிரைம் நம்பரை லீடா வச்சு ஏதாவது ஒரு ரூம் வழியா போனா நமக்கு வெளியே போற வழி கிடைக்கும்னு சொல்றான். லெவன் சொன்ன மாதிரியே ஒவ்வொரு ரூமா கடந்து போயிட்டு இருக்கும்போது தான் அந்த சம்பவம் நடக்குது. அங்க இருக்கிற ஒரு ரூம்ல சவுண்ட் டிடெக்டர் ஆக்டிவேட் பண்ணி வச்சிருப்பாங்க. சின்ன சத்தம் கேட்டாலும் எல்லா சைட்ல இருந்தும் கூர்மையான கத்திகள் வந்து ஆளை கொல்ல பார்க்கும். அதனால சத்தம் போடாம ஒவ்வொருத்தரா அடுத்த ரூமுக்கு போறாங்க. கடைசியா அந்த ரூமுக்கு குயின்டன் போக ட்ரை பண்ணும்போது கேசன் ஒரு மாதிரியா சத்தம் போடுறதுனால ஷார்ப்பான பிளேட்ஸ் வெளியே வருது. அப்பவும் ஜஸ்ட் மிஸ்ல குயின்டன் தப்பிக்கிறான். அங்கிருந்து இந்த ரூமுக்கு வந்த குயின்டன் கேசன் தேவையில்லாம சத்தம் போட்டதுனால அவனை அடிக்கிறான். அப்ப ஆலோவே குயின்டன் கிட்ட இருந்து கேசனை காப்பாத்துறான். சரி, இவ்வளவு ரூம் தாண்டிட்டோம், இப்போவாது நாம வெளியே வந்துட்டோமான்னு பாக்குறதுக்காக ஒரு டோரை ஓபன் பண்ணி பார்க்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது.
நாம இந்த பில்டிங்கோட டாப் எட்ஜில் இருக்கோம்னு தெரியுது. கீழே இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யாராவது ஒருத்தர் கீழே இறங்கி பார்க்கலாம்னு முடிவு பண்றாங்க. அதுக்காக அவங்க ட்ரெஸ்ஸையெல்லாம் ஒன்னா ஜாயின் பண்ணி இருக்கிறதுலயே வெயிட் கம்மியா இருக்கிற ஹாலோவை கீழே இறக்குறதுக்காக ட்ரை பண்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துல ரூம் மூவ் ஆகுற மாதிரி இருக்கிறதால அவங்களால துணியை இறுக்கி பிடிக்க முடியல. ஹாலோவையும் கீழே விழ பாக்குறாங்க. அப்ப குயின்டன் துணியை இறுக்கி பிடிச்சதோட கஷ்டப்பட்டு ஹாலோவையும் மேல தூக்குறாரு. அப்ப திடீர்னு குயின்டனோட முகம் மாறுது. மேல தூக்கி காப்பாத்துவான்னு பார்த்தா வேணும்னே அவளோட கையை விட்டுட்டு அவளை சாகடிக்கிறான் குயின்டன். ரூமுக்கு வந்ததும் ஹாலோவே கை வழுக்கி கீழே விழுந்துட்டதா மற்றவங்க கிட்ட சொல்றான். இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் டயர்ட்ல அங்கேயே படுத்துடுவாங்க. அந்த நேரம் குயின்டன் லெவன் கிட்ட தப்பா நடக்க ட்ரை பண்றான். அவளோட சத்தம் கேட்டு ஒர்த்தும் கேசனும் குயின்டன் கிட்ட இருந்து லெவனை காப்பாத்துறாங்க. உடனே குயின்டன், நீங்க எல்லாரும் நான் சொல்ற மாதிரி கேட்கலனா
ஹாலோவை கொன்ன மாதிரி உங்க எல்லாரையும் கொன்னுடுவேன்னு மிரட்டுறான்.
அதோட ஒர்த்தையும் கீழே இருக்கிற ரூம்ல தள்ளி விடுறான். கீழே விழுந்த ஒர்த் பயங்கரமா சிரிக்கிறான். அதை பார்த்து எரிச்சலான குயின்டன் எதுக்கு இவன் சிரிக்கிறான்னு அந்த ரூம்ல பாக்குறான். அங்க ஏற்கனவே இறந்து கிடந்த ரெயின்ஸோட பாடி அந்த ரூம்ல இருக்கு. இப்பதான் இவங்களுக்கு ஒரு விஷயம் புரியுது, நாம கஷ்டப்பட்டு இத்தனை ரூம்ஸ் தாண்டி வந்தோம், திரும்பவும் பழைய இடத்துக்கே வந்துட்டோம்னு. அப்ப ஒர்த் அங்க இருக்கிற ஒரு டோரை ஓபன் பண்ணி பாக்குறான். ஆனா அங்க வெளியே போறதுக்கான வழியே, நாம முதல்ல இதே இடத்துல இருந்த போது இங்க வழி இருந்தது, ஆனா இப்ப வழியே இல்ல. எப்படி இந்த மாதிரி நடக்கும்? ஒருவேளை இந்த ரூம்ஸ் நகர்ந்துட்டு இருக்கான்னு கேட்கறான். அப்ப லெவனுக்கு ஒரு விஷயம் புரியுது, இந்த ரூம்ஸ் எல்லாமே நகர்ந்துட்டு இருக்கு. அதோட நாம நினைச்ச மாதிரி ஒவ்வொரு கியூபோட சைட்லயும் இருபத்தாறு ரூம்ஸ் கிடையாது, இருபத்தேழு ரூம்ஸ் இருக்குன்னு சரியா கெஸ் பண்றா. நாம மட்டும் சரியான டோரை கண்டுபிடிச்சிட்டா இங்கிருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்றா. அதை கேட்டதும் குயின்டன் அப்ப சீக்கிரமா சரியான நம்பரை கண்டுபிடின்னு சொன்னதும் அதுக்கு லெவன் என்னால முடியாது, போக போக நம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா கம்ப்யூட்டரோ இல்ல ஒரு சூப்பர் பிரெயினோ இருந்தா தான் முடியும்னு சொல்றான். லெவன் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது கேசன் ஒரு நம்பரை சொல்றான். இதுதான் சரியான நம்பர்னு கேசன் சொல்றான். அவங்க எதிர்பார்த்த சூப்பர் பிரெயின் கேசன் கிட்ட இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறாங்க. கேசன் சொல்ற நம்பர்களை வச்சு அடுத்த அடுத்த ரூமுக்குள்ள நுழையிறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு ரூம்ல குயின்டன் கவனிக்காத நேரம் அவன் அந்த ரூம்லயே அடைச்சி வச்சுட்டு மத்த மூணு பேரும் அங்க இருந்து வேற ரூமுக்குள்ள போயிடுவாங்க. அந்த ரூம்ல இருக்கிற டோரை ஓபன் பண்ணி பார்க்கும்போது முதல் தடவையா சூரிய வெளிச்சம் அவங்க மேல விழுது. ஆஹா, நம்ம தப்பிக்க போறோம்னு சந்தோஷப்படும் போது திடீர்னு லெவன் பின்னாடி இருந்து குயின்டன் ஒரு கம்பியால குத்தி அவளை கொன்னுடுறான். அதோட ஒர்த்தையும் பயங்கரமா அடிச்சு துவைக்கிறான். அப்ப கேசன் அந்த டோர் வழியா வெளியே தப்பிக்க பாக்குறான். ஆனா குயின்டன் அவனையும் தப்பிக்காதபடி அவன் பனியனை பிடிச்சு இழுக்கிறான். அப்ப கரெக்டா ஒர்த் குயின்டனோட காலை பிடிச்சி இழுக்கிறான். அடுத்த நிமிஷம் அந்த ரூம் நகர ஆரம்பிக்குது. ரெண்டு கியூபுக்கு நடுவுல மாட்டி குயின்டன் நசுங்கி செத்துடுறான். கடைசியா அங்கிருந்து கேசன் மட்டும் உயிரோட தப்பி அதோட படத்தையும் முடிச்சிட்டாங்க. இதையெல்லாம் யாரு பண்றது? அந்த ஆறு பேர் அங்க எப்படி வந்தாங்க? குயின்டன் எதுக்காக மத்தவங்களை கொலை பண்ண ட்ரை பண்றான்? இதுக்கெல்லாம் எந்த பதிலும் சொல்லாமலே படத்தை முடிச்சிட்டாரு டைரக்டர். ஒருவேளை பார்ட் டூல சொல்லலாம்னு நினைச்சிருப்பாரு போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த மாதிரி படங்கள் பிடிக்கும்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல மூவியோட உங்களை வந்து பார்க்குறேன். Okay, thank you, bye.